நல்லா பொல பொலன்னு உதிரியாக கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வெரைட்டி ரைஸ் தான் பண்ண போகிறேன். அதுக்கு பேர் வந்து கத்திரிக்காய் சாதம் அல்லது வாங்கி பாத்துன்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் சாப்பிடாதவங்களாம் இந்த மாதிரி சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி பண்ணலாம்னு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. வாங்கி பாத் அல்லது கத்திரிக்காய் சாதம் பண்ணுறதுக்கு நான் வந்து இங்கே முந்நூற்றம்பது கிராம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பெஷல் பொடி தயார் பண்ணணும். அதுக்கு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கேன். கொஞ்சம் பொடி நுணுங்கிறதுக்கு பாதி வந்து தாளிப்புக்கு காஷ்மீரி மிளகாய் வந்து அஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் அரைக்கிறதுக்கு. தாளிப்புக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை அரை கைப்பிடி கொத்தமல்லி. இது வந்து நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி சாதம் வந்து வடித்து வச்சிருக்கேன். பெருங்காயத்தூள் தேவையான அளவு. வாங்கி பாத் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா பொடி நுணுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது செவந்துருச்சு. இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, இதை நல்லா பொரிய விட்டுக்குருவோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்து, தேங்காய் துருவல் வந்து கலர் மாற வேணாம், சும்மா அது இந்த ஈரத்தன்மை மட்டும் போகிற அளவுக்கு வறுத்துக்குருவோம். ட்ரேயில் மாற்றிக்கிடுவோம். மிளகாய் வத்தல் வந்து லேசாக ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி வந்து கலர் மாறாமல் ரோஸ்ட் பண்ணிக்கிடுவோம். வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கிடுவோம். இதை ஆறினவனே இந்த ஒரு பவுடராக மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துடணும். இப்போ இதெல்லாம் ஒரு பவுடரை நுணுக்கிக்கிறேன். இப்போ இந்த பவுடர் நுணுக்கிட்டு வந்தாச்சு. இது வந்து நல்லா ரொம்ப சொ வலுவலுன்னு அரைக்க வேண்டியதில் கொஞ்சம் கரகரப்பாக தான் இருக்கணும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு அதில் இந்த நிலக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு ஸ்ப்ரிங்கிள் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. இதோட கத்திரிக்காய் சேர்ந்து ரெண்டு ஒன்றா வதங்க விடுவோம். இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த கத்திரிக்காயும் வெங்காயமும் எண்ணெயிலே வதங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் எண்ணெயிலே கொஞ்சம் ஆஃப் பாயில்டாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு எல் நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருந்தேன்னா அந்த புளியை ஊற்றிடுவோம். இதுலேயே கொஞ்சம் என்ன வேகட்டும். புளியோட இந்த கத்திரிக்காய் வேகட்டும். அதில் ரெண்டு பச்சை மிளகாயும் உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அந்த பவுடரையும் போட்டு அந்த மசாலாவோடு அந்த கத்திரிக்காயும் சாரணும். அந்த இந்த பவுடரையும் போட்டுறேன்.
இப்போ இது நல்லா அந்த மசாலா வந்து கத்திரிக்காயோட சார்ந்து வெந்து வரணும். அந்த புளி தண்ணியெல்லாம் நல்லா வரும், ட்ரை ஆகி வரணும். இப்படி சிம்லேயே ஒரு ஒரு நிமிஷம் வைக்கணும் இந்த மசாலாவை. இப்போ இந்த மசாலாலாம் கத்திரிக்காயோட சார்ந்துருச்சு. லேசாக புளி தண்ணி ஊற்றுனது, இந்த அரைச்ச மசாலா எல்லாம் சேர்ந்து கத்திரிக்காயோட சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கிறோம். புழுங்கலரிசி சாதம் தான் நான் வடித்து வச்சுருக்கேன், பொன்னி அரிசி. நீங்கள் பச்சரிசி வேணும்னாலும் வடித்து நல்லா ஆற வச்சு பொல பொலன்னு ஆக்கிக்கிட்டிங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மசாலா வந்து சாதத்தோட எல்லா பக்கமும் படிகிற மாதிரி நல்லா கலந்துட்டு அப்புறம் அப்படியே மூடி வச்சு நான் ஒரு நிமிஷம் தம் கட்டி வைக்கிற மாதிரி ஒரு நிமிஷம் மூடி வைக்கணும். கூடுதல் டேஸ்ட்டுக்காக ஒரு ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துக்குவோம் லாஸ்ட்டாக. அவ்வளோதான், நல்ல சுவையான மணமணக்கும் கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. நம்ம அப்பளம் வேணால் பொரிச்சு அதோடு வச்சுக்கிடலாம். இந்த கத்திரிக்காயே நல்லா மசாலாவோடு கலந்துருக்கு. இந்த இந்த பாருங்கள், அந்த கத்திரிக்காய் தெரியும், மசாலாவோடு தான் சேர்ந்து கலந்துருக்கும். இதே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அப்பளம் வடகம் பொரித்து இதோடு வச்சுக்கலாம். இப்போ ஃபைனலாக ஒரு அரை கைப்பிடி பொடிசாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இதை கலந்துட்டு பவுலில் மாற்றிக்கிடுவோம். இப்போ சுவையான மணமான கத்திரிக்காய் சாதம், அதாவது வாங்கி பார்த்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் சாதத்தை என் பையன் வந்து டேஸ்ட் பண்ணி காமிப்பார்.
சூப்பராக இருக்குது.
இந்த கத்திரிக்காய் சாதத்தை இதே மாதிரி மசாலாக்கள் வறுத்து அரைச்சி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.